ரஷ்ய புரட்சியின் மாபெரும் தலைவன், புரட்சிகரமான ஒரு தோழர் lenin மார்க்சியத்தை படித்து அதை நடைமுறைப்படுத்திய ஒரு உலகமெங்கிலும் இன்றைக்கு புரட்சிகளுக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவரின் லெனினின் நூற்றாண்டு விழா இந்தியாவில் நமக்கு தமிழகத்திலும் சரி, கேரளாவிலும் சரி, மேற்கு வங்கத்திலும் சரி lenin அறிமுகமாயிருக்கிறார். லெனினது அடிப்படை கோட்பாடுகள் குறித்து ஏராளமான நூல்கள் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. அதேபோல் லெனினின் முக்கிய நூல்கள் ஏராளம் உண்டு. அரசும் புரட்சியும் போன்ற நூல்கள் நமக்கு இன்றைக்கும் தேவை. இன்றைக்கு இந்திய சூழலை பொறுத்த அளவிலே பாசிசம் நிலவுகிறது. நிதி மூலதனம் என்பது புதியதாக குவிக்கப்பட்டு உலகெங்கிலும் சரி இந்திய முதலிய முதலீட்டாளர்கள், முதலாளியவாதிகள் கூட்டு சேர்ந்து கனிம வளங்களை மட்டுமல்ல இயற்கை வளங்களை கொள்ளையடிப்பதற்கு அந்த முதலாளியத்திற்கு ஆதரவாக இந்திய அரசு இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற சட்டங்கள் எல்லாம் தூக்கி எறியப்பட்டு சராசரியாக இனிமேல் அவர்களது ஆட்சிதான் என்ற ஒரு நிலைமை உள்ளது. போதாக்குறைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்ற போர்வையில் வலதுசாரி இந்துத்துவ தீவிரவாதிகள் இன்றைக்கு வெறும் அவர்களுக்கான முதலாளிகளுக்கான கோட்பாட்டை மட்டுமே வகுத்திருக்கிறார்கள். இந்த சூழலில்தான் lenin நமக்கு தேவைப்படுகிறார். அரசும் புரட்சியும் போன்ற நூல்களும் உண்டு நமக்கு. அவரோட அவர் குறைந்த காலகட்டத்திலே ரஷ்யாவிலே மிகப்பெரிய அளவிலே சாதனை படைத்தார். ஆட்சியை அமைத்ததுடன் கல்வியை பொதுமயமாக்கி நூறு சதவீதம் அனைவருக்கும் கல்வி, மொழிக் கொள்கையை பொறுத்த அளவிலே ரஷ்யாவிலே உள்ள கூட்டமைப்பில் உள்ள அனைத்து மொழிகளையும் சமமாக மதித்த ஒரு கூட்டமைப்பு நாடுகள் ஆக அது இருந்தது. உலகிற்கு வலதுசாரிகளுக்கு, குறிப்பாக அமெரிக்க வல்லரசு போன்ற நாடுகளுக்கு ரஷ்யா ஒரு சிம்ம சொப்பனமாக விளங்கியது. இந்தியாவிலும் சரி இன்றைக்கு கேட்க ஆளில்லாமல் மாநிலங்கள் என்ற தேசிய இனங்கள் ஒடுக்கப்படுகிறது, அவர்களது எல்லைகள் சுருக்கப்படுகிறது. நாம் கேட்காத தொழில்களையெல்லாம் முதலாளிகள் கேட்டுக்கொண்டதற்காக அவர்களுக்கு இந்த இயற்கை வளங்கள் சேட்டலைட் மூலம் பயன்படுத்தப்பட்டு அவர்கள் வசம் ஒப்படைக்கப்படுகிறது. அதானி இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கும் நுழைகிறார். கனிம வளங்கள் அவருக்கும் சொந்தமானவையாக ஆகப் போகிறது. ஆக இங்கே ஆண்டாண்டு காலமாக வந்த தமிழ் குடிமக்கள், தமிழர்கள் தங்கள் தேசிய இன உரிமையை, மொழி உரிமையை, இயற்கை வளத்தை இழந்து விடக்கூடிய ஒரு சூழல் உள்ளது. இதையெல்லாம் எதிர்த்து போராடுவதற்கு நமக்கு lenin தேவைப்படுகிறார். அவரது தத்துவங்களும் மார்க்சியத்தை அடிப்படையாக கொண்டவை. மிகப்பெரிய அறிஞராக திகழ்ந்தவர், போராளி. சைபீரியாவிலும் நாடு கடத்தப்பட்டு சிறையில் இருந்திருக்கிறார். அதேபோல் மிக துல்லியமான அளவில் ஒரு நாட்டினுடைய எல்லைகளை, போராட்டங்களை வரையறுத்து தலைமை தாங்கி வெற்றிகரமாக நடைமுறைப்படுத்தியவர். எந்நேரமும் உழைப்பு, எழுத்து, சிந்தனை என்று வாசித்து குறுகிய காலத்திலே இறந்து விட்டார். அப்படிப்பட்ட ஒரு புரட்சிகர தோழர் lenin. லெனினை பற்றி ஏராளமான நூல்கள் நாமும் வாசிக்க வேண்டும். அனைத்து பதிப்பாளர்களும் இன்றைக்கு போட்டி போட்டுக்கொண்டு வெளியிட்டு வருகிறார்கள். லெனினை பற்றி முக நூலிலும் சரி அல்லது யூடியூப் போன்ற வலைத்தளங்களிலும் காண கிடைக்கிறது. ரஷ்ய புரட்சி தான் நமக்கு முன் உதாரணம். ஒரு தேசிய இனம் எவ்வாறு விழிப்புற்று நாம் நமது மக்களையும் இயற்கை வளங்களையும் பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்பதற்கெல்லாம் வழிகாட்டுதலாக லெனினது போராட்டம் இருக்கிறது. அவரது நூல்களும் இன்றைக்கு நாம் மறுவாசிப்பு செய்து மிக நுட்பமாக வாசிக்க வேண்டிய ஒரு சூழல் உள்ளது. குறிப்பாக சுயநிர்ணய உரிமை, அது எங்கள் நான் சார்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தோழர் தியாகு அவர்கள் ஏராளமாக lenin பிறந்தநாள் விழா கூட்டங்களில் பேசியிருக்கிறார், எழுதியும் இருக்கிறார். ஏராளமான கட்டுரைகள் உண்டு. ஜூம் எனும் வலைதளத்தில் வகுப்புகள் எடுத்திருக்கிறார். சோசியலிச மையம் என்ற பெயரிலே பல்வேறு அமைப்புகள் Tamilnadu எங்கிலும் சிறு சிறு அமைப்புகள் உள்ளதால் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க நடத்தியுள்ளார். நாமும் இது போன்ற தலைவர்களுடைய வழிகாட்டுதல்கள், போராட்டங்களை பின்பற்றி இன்றைக்கு இருக்கக்கூடிய பாசிச எதிர்ப்பை முன்னிறுத்தி மக்களையும் இயற்கை வளங்களையும் காப்பாற்ற வேண்டிய ஒரு சூழல் தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்ல இந்தியாவிற்கும் உள்ளது. இந்திய அளவில் இன்றைக்கு நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில் பாசிசத்தை மிக மோசமான அளவில் தோற்கடிக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் கோயில்களை வைத்துக்கொண்டு அரசாங்கம் மிகவும் கற்காலத்திற்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த கோயில்களுக்கு மக்களினுடைய வரிப்பணம் வீணாக்கப்படுகிறது.
அறிவியல் கல்வி என்பது இல்லை. கல்வி முறையிலும் இன்றைக்கு மதவாத கல்வி முறை உள்ளே நுழைந்து விட்டது, நுழைகிறது. கல்வியாளர்களோ இன்றைக்கு இருக்கக்கூடிய Tamilnadu டின் ஆட்சியாளர்களோ கண்டுகொள்ளவில்லை. ஒரு அறிவியல் அடிப்படையில் அறநெறி கல்வி வேண்டும் நமக்கு. அதற்கு முன்னோடியாக திருக்குறள் இருக்கிறது, திருவள்ளுவர் இருக்கிறார், சமூக நீதிநெறி இலக்கியங்கள் இருக்கிறது. அதேபோல் பொதுமை இலக்கியங்கள் ரஷ்யாவை சார்ந்து ஏராளமான நாவல்கள், வரலாறுகள் நமக்கு உள்ளது. இவைகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனம் ஏராளமாக மார்க்சிய நூல்களை வெளியிட்டுள்ளது. மூலதனம் என்ற மார்க்சின் நூலை கூட எங்களது தோழர் தியாகு அவர்கள் தமிழில் மொழிபெயர்த்து பல பதிப்புகள் கண்டுள்ளது. இவைகளெல்லாம் இன்றைய காலத்தின் அவசர தேவையாக கருதுகிறோம். எனவே நாம் பாசிசத்தை எதிர்ப்பதற்கு லெனினை முன்னோடியாக, லெனினது படிப்பனைகள், அவர் சாதித்த சாதனைகள், ரஷ்யாவில் அவர் செய்த மிகப்பெரிய சாதனைகள் இங்கும் நமக்கு வேண்டும் என்று சொன்னால் ஒரு பொதுமை அரசு, பொது உடைமை அரசு வேண்டியதன் ஒரு அவசியம் இன்றைக்கு இருக்கிறது. எல்லாமும் இயற்கை வளமும் அழிகிறது, காடுகள் அழிக்கப்படுகிறது, நதிகள், ஏன் குடிநீர் கூட இன்றைக்கு தனியார் வசம் ஒப்படைக்க உள்ளது. ஆறுகள் தேசியமயம் என்பதன் பொருள் அதுதான். அதையும் அவர்கள் எடுத்துக்கொண்டு விநியோகிக்க இருக்கிறார்கள். மக்களாகிய நாம் இல்லாமல் எதுவும் சாத்தியமில்லை. நம்மால் நிச்சயம் வீழ்த்த முடியும். ஏனென்று சொன்னால் உழைக்கும் மக்களாகிய நாம் தான் அவர்களுக்கு முதுகெலும்பு அச்சாணி. எனவே அங்கிருந்து கொண்டு வெறும் இராணுவத்தையும் கூலிப்படையையும் வைத்துக்கொண்டு நம்மை ஒன்றும் செய்துவிட முடியாது. இன்று அபாய காலகட்டத்தில் நாம் மிகவும் எச்சரிக்கையாக நகர்ந்து இயற்கை கனிம வளங்களை பாதுகாப்போம், சூழலியலை பாதுகாப்போம், மொழியை முழுமையாக ஆட்சி மொழிக்கு உள்ளாக்குவோம், கல்வி மொழியாக்குவோம். தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களின் சாதி ஒழிப்புக்கும் கல்விக்கும் சமூக நீதிக்கும் நமக்கு பொது உடைமை இயக்கமும் அவசியப்படுகிறது, பொது உடைமை சிந்தனையும் தேவைப்படுகிறது. மீண்டும் மீண்டும் லெனினை வாசிப்போம், போற்றுவோம், அதன்படி நடந்து கொள்வோம்.